இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா சிட்னி ஏர்போர்ட்டில். சிட்னி ஏர்போர்ட்லேருந்து பிரிஸ்பேன் போக போகிறோம். பிரிஸ்பேன் போய் அங்கேருந்து பசிபிக் கேவின் என்ற ஒரு இடத்துக்கு போய் அங்கே உள்ள ஒரு இடத்துல ஏர்பிஎன்பியில் ஃபார்ம் ஹவுஸ் ஒரு ரிவர் ஃப்ரண்ட் ஹவுஸ் ஒன்று புக் பண்ணினாங்க. அந்த ரிவர் ஃப்ரண்ட் ஹவுஸில் ஃபோர் டேஸ் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அங்கே எப்படி போகிறோம், என்ன மாதிரி அந்த இடம்னு சொல்லி பார்க்குறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக. அங்கே என்ன facilities இருந்தது, Travelling எப்படி இருந்தது, எப்படி திருப்பி சிட்னிக்கு வந்த நாங்கள் என்றதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம்.
Australia, your health and safety come first. Our crew are also now showing you the escape to evacuate. Leave everything on your seat
முதல் நாங்கள் சிட்னி ஏர்போர்ட்டில் இருந்து எங்களோட ஃப்ளைட் ஏழு மணிக்கு இருந்தது. ஏழு மணிக்கு வழிக்கிடையில் ஏழு மணிக்கு ஏன் வழிக்கிடையிலண்டா செக்கிங்கில் ஏதோ பிரச்சனை நடந்ததால் ஏழு மணிக்கு வழிக்கிடாமல் ஏழு நாற்பதுக்கு தான் இப்போ ரன்வேக்கு வந்திருக்கு. பாருங்க, இப்போ சிட்னியில் காலமே ஆறு ஐம்பதுக்கு தான் சன்ரைஸ் நடக்கிறது. ஏழு ஐம்பது அப்படி எப்படி ச வெயில் வந்துட்டுதுன்னு பாருங்க. ஆறு ஐம்பதுக்கு தான் இங்கே இப்போ ஜூனில் சன்ரைஸ் நடக்குது. காலமே ஒரே பிஸியாக இருந்தது சிட்னி ஏர்போர்ட். எல்லா நாட்டில் இருந்து வர்ற ஃப்ளைட்டும் இங்கே ரங்கி ஏறி கொண்டு இருக்கிறத பார்க்கத்தக்கதாக இருந்தது. இப்போ நீங்கள் தூரத்தில் பார்க்குறது வியட்நாம் ஏர்லைன்ஸ், சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் எல்லாம் நிற்கிறத பார்க்கத்தக்கதாக இருந்தது. ஒரே பிஸியாக இருந்தது. எனிவே, இங்கே ஃப்ளைட் டிலே ஆச்சுதோண்டா நீங்கள் கன நேரம் நின்று தான் அடுத்த ஃப்ளைட் எடுக்க வேணும். அடுத்த அடுத்ததாக வந்து ரன் ரன்வேக்கு அலோகேட் பண்ணுவீங்க. ஸோ அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் டிலே ஆனாலும் அப்போ இருந்து அங்கால ஃப்ளைட் போகிறது கன நேரம் டிலே ஆகிடும். காலமே பிஸி பொழுது சிட்னி ஏர்போர்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்கத்தக்கதாக தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ ஃப்ளைட் வந்து ரங்கி ஏறி கொண்டு இருக்கிறத. எங்கள்ட ஃப்ளைட்டும் கொஞ்சம் டிலே ஆனதால் இப்போ மல்டிபிள் டிலே ஆச்சுது. பிரிஸ்பேனில் எட்டு முப்பதுக்கு ரங்க வேண்டிய ஃப்ளைட் எப்போ போய் ரங்க போகுதுன்னு தெரியும். இப்போ ஆல்மோஸ்ட் செவன் ஃபிஃப்டி ஆயிட்டுது. இப்போ சிட்னியில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் போர்ட் பொ பொட்டானி இருக்குது. இப்போ தூரத்தில் தெரிகிறதா போர்ட் பொட்டானி. இங்கே வந்து காபர் காபரில் வந்து ச க பொருட்கள் ரக்கிறதுக்கான காபர் தான் இந்த காபர். பேசஞ்சர்ஸ் டெர்மினல் சிட்னி சிபிடியிலே இருக்குது. இப்போ ஃப்ளைட் வலிக்கிட்டுது. வலிக்கிட்டாலும் நாங்கள் சிட்னி சிபிடியை பார்க்காமல் கடலுக்கால தான் இந்த ஃப்ளைட் போகும்னு நினைக்கிறேன். அல்லது அடுத்த கரையில் இருந்தால் சிட்னி சிபிடியை பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இருந்த சைட்டில் சிட்னி சிபிடி வடிவாக தெரியலை. இப்போ ஃப்ளைட் ஏறிட்டுது. இப்போ பார்த்தீங்களோன்னா சிட்டி தெரியுது. இந்த நாங்கள் ஃப்ளைட் ஏறின ஏர்போர்ட் தெரியுது. சிட்னி ஏர்போர்ட்டில் டொமஸ்டிக் டெர்மினலும் இருக்குது, இன்டர்நேஷ்னல் டெர்மினலும் இருக்குது. ரெண்டுமே வித்திய தூரத்தில் தான் இருக்குது. டொமஸ்டிக் டெர்மினல்லேருந்து இன்டர்நேஷ்னல் டெர்மினலுக்கு நீங்கள் வரண்டா பேசிக்காக நீங்கள் ட்ரெயினில் வரலாம் அல்லது பஸ்லையும் வரலாம். இப்போ நாங்கள் ஃப்ளைட் ஏறிட்டோம். ஏறிட்டு பிரிஸ்பேனை நோக்கி போய் கொண்டிருக்கோம். பிரிஸ்பேனுக்கு நார்மலாக ஒரு மணித்தியாலம் தான் ஃப்ளைட் டைம். சில ஃப்ளைட்ஸ் ஐம்பது நிமிஷத்தில் போகும், சில flight one hour and twenty மினிட்ஸில் போகும். டிபெண்ட்ஸ் ஆன் அந்த விண்ட் ஸ்பீடை பார்த்து, எதிர் விண்ட் ஸ்பீடை பாவிச்சு தான் போகும். இப்போ டர்புலன்ஸ் ஏதாவது இருந்தாலும் சில நேரம் ஃப்ளைட் டிலே ஆகிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் ஆல்மோஸ்ட் Travel பண்ணி பிரிஸ்பேன் வந்துட்டோம். இப்போ ஒன் ஹவர் அண்ட் டென் மினிட்ஸில் பிரிஸ்பேன் வந்துட்டோம். பிரிஸ்பேன் ரங்கிட்டு பிரிஸ்பேனில் இருந்து பசிபிக் ஹெவனுக்கு நாங்கள் காரில் தான் போக போகிறோம். நாங்கள் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு மெம்பர்ஸ் போக போகிறோம். பன்னெண்டு மெம்பர்ஸுக்கு ரெண்டு காரில் போக போகிறோம். பிரிஸ்பேனில் ரங்கின உடனே டிஃப்ரெண்ட் வெதர் ஃபீலிங் உங்களுக்கு விடாங்க. சிட்னிலேருந்து போவேக்க நாங்கள் இங்கேருந்து வலிக்கிறேக்க ஃபீல் லைக் மைனஸ் ஒன்னில் இருந்து பிரிஸ்பேனில் ரங் ரங்கேக்க ஃபீல் லைக் டுவெண்ட்டி ஒன் டிகிரியாக இருந்தது. முறை நான் பிரிஸ்பேனுக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கேன். முதல் வீடியோக்களில் நீங்கள் பார்த்துருந்தீங்களோண்டா தெரியும். பிரிஸ்பேன் டொமஸ்டிக் ஏர்போர்ட்டை பற்றி ஒரு வீலாக் செய்த நான். நீங்கள் மு முன்னுக்கு இருக்கிற ப்ளேலிஸ்ட்டை பார்த்தீங்களோன்னு சொல்லி சொன்னால் அந்த வீலாக் வந்திருக்கும். இப்போ எங்கள் ஃப்ளைட் லேண்ட் ஆகிட்டுது. லேண்ட் ஆன உடனே செட்டில் இருக்கிற அந்த ஏ ஏ ஓப்பனர்ஸை ஓப்பன் பண்ணின உடனே அந்த ஸ்பீட் குறைஞ்சி ஃப்ளைட் வந்து நிற்கும். ஸோ இப்போ போய் நாங்கள் கேட்டில் போய் போன உடனே அதுக்கு பிறகு நாங்கள் வெளியில் போவோம். வெளியில் போன உடனே மெயின் பிளான் என்னென்னா, பிரிஸ்பேன் ஏர்போர்ட்டில் இருந்து நாங்கள் அந்த பசிபிக் ஹேவனில் உள்ள அந்த ரிவர் ஃப்ரண்ட் ஹவுஸுக்குள்ளே நிற்கிறதுக்கு தேவையான சாப்பாடு சாமான்கள் ஓட பண்ணியிருக்கு. அதுகளை பிக் பண்ணுவேன்னு. சில சாமான்கள் ஓட பண்ணையில் அந்த சாமான்கள் வந்து போய் கொஸ்கோவிலையும் மற்றது வூலிஸ் அல்லது கோல்ஸ்லையும் வாங்கிட்டு நேராக பசிபிக் ஹெவனுக்கு நேராக போகிறதான். இப்போ பிரிஸ்பேன் ஏர்போர்ட் இதுதான். பிரிஸ்பேன் ஏர்போர்ட்டும் ரெண்டு ஏர்போர்ட், ஒன்று டொமஸ்டிக் மற்றது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ரெண்டு ஏர்போர்ட்டுமே தூரத்தில் தான் இருக்குது. டொமஸ்டிக்கில் இறங்கிட்டு நீங்கள் இப்போ பஸ் எடுத்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு போகலாம். இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்தும் பஸ் எடுத்து ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபர் பஸ் எடுத்து நீங்கள் வரலாம். இப்போ இறங்கின உடனே பிரிஸ்பேன் ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே பேக்கில் செக் அவுட் பண்ணின உடனே உங்களுக்கு அதுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இந்த கார் ரெண்டல் கம்பெனிஸ் இருக்குது. இந்த கார் ரெண்டல் கம்பெனிஸில் நீங்கள் கார் ரெண்டல் பண்ணலாம். வெளியில் வந்த உடனே இந்த ட்ரெயின் இருக்குது, அதாவது ஏர்போர்ட் ட்ரெயின் இருக்குது. ஏர்போர்ட் ட்ரெயின் எடுத்தீங்கன்னா ஸ்பீடை பிரிஸ்பேன் ஏர்போர்ட்டுக்கு போகலாம். இப்போ நாங்கள் நிற்கிறது ஒரு வெஸ்ட்ஃபீல்டு. இங்கே வந்து எங்களுக்கு தேவையான சாமானை வேண்டிட்டு இது இப்போ போய் கொண்டிருக்கிறது மேங்கோ ஹில்லுன்ற ஒரு இடத்துல.
இது முழுக்க அங்கே இப்படி தான் வச்சாங்க பாரு. மாமரம் இது கத்தாக்காய், அந்த என்ன கத்தாக்காய் இருக்கு ஸ்ரீலங்கால என்ன கத்தா என்ன அந்த கத்த பித்தாவோ அது தேக்கங்காய் இதெல்லாம் இது ரோஸ் லொகேஷன் அனுப்புறேன், லொகேஷன் அனுப்புறேன்.
இந்த மேங்கோ ஹில்லுன்ற இடத்துல ரெண்டு பக்கமுமே மாமரங்கள் நிற்குது. இந்த மாமரங்கள் சம்மரில் வந்து காய்ச்சி கொட்டுமாம். இந்த மாமரத்துலேருந்து சில ஆட்கள் பார்க் பண்ணிட்டு மாங்காய் பிடுங்கி சாப்பிட்றதாயும் சொல்லப்பட்டிருந்தது.
ஓ மேங்கோ தான் பேர். எக்ஸாக்ட்லி.
இந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டு வந்ததாக சொன்னவர்.
அதான் இல்லடா
இப்போ நாங்கள் பசிபிக் ஹெவனுக்கு பிரிஸ்பேனிலேருந்து ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் எங்களுக்கு எடுத்தது. முதல் வந்து கிம்பி என்ற ஒரு இடத்துல நாங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு பிறகு போய் கொண்டிருக்கோம். இந்த கிம்பின்றதும் இடையில உள்ள ஒரு மலைப்பகுதியில் உள்ள ஒரு சின்ன கிரா கிராமமோ சின்ன நகரம். அந்த நகரத்தை தாண்டி தான் நாங்கள் நேராக வந்து பசிபிக் ஹெவனுக்கு போகிறோம். பசிபிக் ஹெவன்ன்றது ஒரு சின்ன இடம். இந்த பசிபிக் ஹெவனை பார்த்தீங்களோன்னா பிரிஸ்பேன்லேருந்து ஃபோர் ஹவர்ஸ் இந்த இடத்துக்கு தான் ரிவர் ஃப்ரண்ட் ஹவுஸுக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள் பாருங்க இவ்வளோ வசதியாக வந்து ரிவர் ஃப்ரண்ட் ஹவுஸ், இதை ஃபார்ம் ஹவுஸுன்னு சொல்லலாம். எங்களுக்கு இங்கே வந்து அஞ்சு பெரிய பெட்ரூம் இருந்தது. அஞ்சு பெரிய பெட்ரூம்லேயும் மோஸ்ட்லி வந்து டபுள் பெட் இருந்தது. உள்ளுக்கு ஸ்பாவும் இருந்தது. பார்த்தீங்களா இந்த ஸ்பாவில் வந்து நீங்கள் ஹீட்டட் பூல், இதில் வந்து குளிக்கலாம். அஞ்சு பெட்ரூம்லையும் அதில் நாலு பெட்ரூமில் டபுள் பெட் போட்டிருந்தது. ஒரு ஒரு பெட் வந்து சிங்கிள் பெட் இருந்தது. ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் டபுள் பெட் ப்ளஸ் ஒரு சிங்கிள் பெட் போட்டிருந்தது. இதில் பெரிய ஒரு வீடு தான் நாங்கள் ஹயர் பண்ணின வீடு. ப்ளஸ் உள்ளுக்கே வந்து இன்டர்னலாக ப்ளே பண்ணுறதுக்காக கணக்க விடயங்கள் இருந்தது. பெரிய ஒரு கிச்சன் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது கிச்சன். இங்கே வந்து குக் பண்ணுறதுக்கான வசதிகள் கணக்கு இருக்குது. நாங்கள் தேவையான சாமான்கள் வேண்டி வந்தால் இந்த வீட்டில் வச்சு குக் பண்ணி சாப்பிட்டு சாப்பிடலாம். அதுதான் மெயின் பிளான். நாலு நாளும் வெளியில் போகாமல் இந்த வீட்டில் இருந்தே குக் பண்ணி சாப்பிட்றது தான் எங்களோட பிளான். ப்ளஸ் இந்த இன்டர்னலாக இருக்கிற விளையாட்டுகளும் எக்ஸ்டர்னலாயும் கணக்கு விளையாட்டுகள் இருந்தது. அதுகளையும் வந்து செய்கிறது தான் மெயின் பிளான். ஸோ இங்கே இங்கே இருந்து நீங்கள் இப்படியான ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு வர்றீங்கன்னா ஃபுல்லாகி வந்து அந்த ஃபார்ம் ஹவுஸில் எவ்வளோ நாள் புக் பண்ணுறீங்களோ அந்த நாளும் ஃபுல்லாகி நிற்கிற மாதிரி பிளான் பண்ணி வந்தீங்களோன்னு சொன்னால் தான் நல்லா. இடையில சில சின்ன சின்ன டூருகள் செய்யலாம். பட் மோஸ்ட்லி ஒரு பெரிய நாலு ஃபேமிலி அஞ்சு ஃபேமிலி வரைக்கும் இப்படியான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் புக் பண்ணிட்டு வந்தீங்களோன்னா நல்லா. நேராக நீங்கள் பார்க்குறது தான் அந்த ஃபயர் ஃபிட். அதில் வந்து நாங்கள் ஃபயர் பண்ணலாம். ப்ளஸ் ஹயாக்கிங் செய்யலாம். ஹயாக்கிங் செய்கிறதுக்காக ரெண்டு போட் ஹயர் பண்ணினாங்க. ஒரு நாளுக்கு டுவெண்ட்டி டாலர்ஸ். பார்த்தீங்களோன்னா தூரத்தில் இந்த ரிவர் தெரியுது. இந்த ரிவரில் நீங்கள் வந்து ஹயாக்கிங் செய்யலாம். இந்த ரிவர் வந்து காலமை நேரம் ஒரு ஹைட்டும் இரவு நேரம் ஒரு ஹைட்டுமாக இருக்கும். இப்போ காலமை பார்த்தீங்களோன்னு சொல்லிச்சுன்னா இந்த ரிவர் வத்தி போயிருக்குது, அதாவது தண்ணி குறைவாக இருக்குது. இரவு நேரத்தில் ரிவருண்ட ஹைட் நான் இப்போ நிற்கிற இடம் வர தண்ணி இருக்கும். இந்த பிளாட்ஃபார்ம் வந்து இரவு நேரம் உயர்ந்து உயர்ந்து இருக்கும். உயர்ந்து இருக்க உயர்ந்து இருக்க நாங்கள் அந்த பிளாட்ஃபார்மில் போய் நிற்கலாம். இரவில் இந்த இடம் தண்ணி கூடவாக தான் இருக்கிறது. நாங்கள் பார்த்துருக்கிறோம். பார்த்து நாங்கள் அந்த தண்ணி கூடுறதையும் குறையிறதையும் டைட்ஸ் எவ்வளோ கூடுது குறையுதுன்னு சொல்லி மொபைல் ஆப்லையும் வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்கள் மட் கிராப் வந்து பிடிக்கலாம். மட் கிராப் பிடிச்சு நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம். அதுக்காக ரெண்டு மட் கிராப் பிடிக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இங்கே வந்து வச்சிருந்தவ. அதை வச்சு நாங்கள் ஒன்பது தொடக்கம் பதினோரு மட் மட் கிராப்ஸ் பிடிச்சு நாங்கள். இப்போ கயாக்கிங்கை பார்த்த நீங்கள் கயாக்கிங்குக்கு அடுத்ததாக இப்போ பார்க்க போகிற இடம் இதுதான் ஃபயர் பிச். இந்த ஃபயர் பிச்சில் வந்து இந்த பிச்சுக்குள்ளே மட்டும்தான் நீங்கள் ஃபயர் பண்ணலாம்.
பாருங்கள், ஃபயர் பண்ணின எவிடன்ஸுகள் இருக்குது. ஸோ இது நாங்களும் இதை மாதிரி ஒரு ஃபயர் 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 பண்ணுவோம். ஸோ இந்த ஏரியாவில் செய்யலாம். அங்கால வாலிபால் விளையாடுறதுக்கான இடம் இருக்குது, வாலிபாலும் விளையாடலாம். பட் மற்றது கிரிக்கெட் விளையாடுறதுக்கான ஃபீல்டு இருக்குது. அப்படி ஒரு பெரிய வசதி தான் இந்த இடம் செய்து வச்சுக்கினேன். ஆனால் இது ஒரு பெரிய ஒரு ரிமோட் இடத்துல தான் இருக்குது. நீங்கள் கார் இல்லாமல் போக இயலாது. கார் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு போகலாம். அப்படியான ஒரு இடம்தான் இது. வாலிபால் விளையாடலாம். பாருங்கள், பீச் வாலிபாலுக்கு எவ்வளோ வடிவாக செட்டப் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி. இந்த ஏரியா வந்து பிரிஸ்பேனில் இருந்து ஒரு நாலரை மணித்தியாலம் தூரத்தில். இந்த ஏரியாவில் ஒரு வசதியுமே இல்லை. பேசிக்காக இங்கேருந்து நாங்கள் ஏதாவது சாப்பாடு வேணும்னு சொன்னால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரைவ் பண்ணி அடுத்த டவுனுக்கு போய் தான் வேண்ட வேணும். இப்போ காலமை வேளையில் பாருங்கள் எவ்வளவு நல்ல நீட்டான வெதரில் இருக்குன்னு சொல்லி. இப்போ காலமை ஃப்ரெண்ட்ஸ் எழும்பி காயக்கிங் செய்கிறதுக்காக போயிருக்கிறேன். பாருங்க, காயக்கிங் செய்து கொண்டு இருக்கிறேன். இந்த ரிவர்லேருந்து இந்த ரிவரில் நாங்கள் நேராக ஹேக்கிங் செய்து கொண்டு போனோம்னா கடலுக்கே போகலாம். பக்கத்து பக்கத்து வீடுகள் க கப்பல் வச்சிருக்கிறேன். அந்த கப்பலில் இவியல் இந்த ஏரியாவால் நேராக கடலுக்கே போகலாம். ஸோ அதுக்காண்டி தான் இப்படி வச்சிருக்கிறேன். இதுதான் அந்த கிராப், அதாவது நண்டை பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதாவது மட் கிராப்.
மட் கிராப் பிடிக்கிறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட். இதுக்குள்ள சிக்கனை கட்டி தொங்க விட்டோம்னா மட் கிராப் வந்து அந்த சிக்கனை சாப்பிட்றதுக்காக உள்ளுக்கு வரும்.
இது மட் பக்கத்தில் இருக்கிற மட் கிராப்பை வந்து நாங்கள் பிடிக்கலாம்.
கீழே இருக்க இந்த ஓட்டைகள், இந்த ஓட்டைகளால் உள்ளுக்கு வந்து அகப்பட்டால் போகாது வெளியில்.
இதால் மட் கிராப் பிடிச்சிட்டு அந்த கா காட்டினது தான் அந்த அந்த ஓட்டைகளால் நண்டு உள்ளுக்கு போயிடும்.
ஸோ மட் கிராப் பிடிக்கிறது பாருங்க. மட் சின்ன சின்ன கிராப் இதுக்குள்ள இருக்குது.
உள்ளுக்கு போன உடனே அதுக்குள்ளேயே சிக்கி நிற்கும். என்னென்னு உள்ளுக்கு போகணும்னா நாங்கள் ஏதாவது ரச்சி துண்டுகளை போட்டோம்னா அதை சாப்பிட்றதுக்காக நண்டு உள்ளுக்கு போகும். அதை அதுக்கு பிறகு நாங்கள் அந்த நண்டு எடுத்து சமைச்சு சாப்பிடலாம். இங்கே வந்து அதை பிடிக்கிறதுக்காக இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சுருக்கேன். பாருங்க, தண்ணி எவ்வளோ நீட்டாக இருக்குண்டு. இதில் கயாக்கிங் செய்யலாம். இந்த ஏரியாவில் தான் நாங்கள் ஒன் பம் கிரிக்கெட் விளையாடுறதுக்காக யூஸ் பண்ணின ஏரியா இந்த சிமெண்ட் போட்டிருக்க இடத்துல. ஸோ இந்த வீடு மாதிரி ஏதாவது ஃபார்மிங் ஹவுஸுக்கு வந்தீங்களோன்னா இப்படியான ஆக்டிவிட்டி செய்கிறதுக்கே உங்களுக்கு நாலு நாள் போயிடும். நாங்கள் வந்த காருகள் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ பேசிக்காக இதுதான் இந்த ஃபார்ம் ஹவுஸ். ஃபார்ம் ஹவுஸ் இப்போ உங்களுக்கு பார்க்கவே தெரியுது எவ்வளவு ஃபெசிலிட்டிஸாக இருக்குன்னு சொல்லி. நீங்கள் கேட்கலாம் எவ்வளோ காசுக்கு இந்த ஃபார்ம் ஹவுஸ் புக் பண்ணினேன்னு சொல்லி. மூன்று நைட்ஸுக்கு இந்த ஃபார்ம் ஹவுஸ் மூவாயிரத்தி எண்ணூறு டாலர்ஸுக்கு புக் ப புக் பண்ணினது. அதாவது பன்னெண்டு பேருக்கு மூன்று நைட்ஸுக்கு மூவாயிரத்தி எண்ணூறு டாலர்ஸுக்கு கிட்ட புக் பண்ணினது. நீங்கள் முதல் பார்த்த கங்காரு இஞ்சியே வந்து நேட்டிவாக இருக்குது. இது நாங்கள் செய்த ஃபயர். ஃபயரை பாருங்க எப்படி செய்கிறோம்னு சொல்லி. இந்த ஃபயர் செய்யக்க வந்து இரவு வேளையில் இங்கே டெம்பரேச்சர் வந்து நார்மலாக ரொப்ப ஆகிடும் ஃபிஃப்டீன் டிகிரிக்கு. அப்போ ஃபயர் செய்யக்க நல்லா இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே கணக்கு கங்காருக்கள் இருந்தது. இந்த வீட்டையே நேட்டிவாக ஒரு கங்காரு இருந்தது. அந்த கங்காருமே வந்து இந்த சுற்றி தான் இருந்தது. நாங்கள் காலமை வேளையில் சமைச்சு சாப்பிட்டுட்டு மத்தியான வேளையில் பேசிக்காக வன்பம் விளையாடி வாலிபால் விளையாடிட்டு அப்படியே நாள் நாள் பொழுதுகள் வந்து குயிக்காக போயிடும். காலமை எழும்பி வாக்கிங் போகலாம். வாக்கிங் போய் வரலாம். இதுதான் இந்த வீட்டில் இருந்த கங்காரு. அது பேசிக்காயே இங்கே ரெஸ்ட் எடுத்து கொண்டு இருக்கும். நாங்கள் போவைக்க வந்து அது எங்களுக்கு வீடியோவுக்கு வந்து போஸ்ட் கொடுக்கும்.
Hello, how are you?
அடுத்த சில நேரம் பாய்ந்து ஓடுறதாயும் இருக்கும். ஸோ இந்த இடம் வந்து ஒரு நைஸ் இடம். ஒரு ஒரு தாமரை தடாகம் இருந்தது. தாமரை தடாகமுமே நைஸாக இருந்தது. பட் என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாகி மட், அதாவது சேரும் சகதியுமாக தான் இருந்தது. அதால் இதுகளுக்குள்ள ரங்கி ஒன்றுமே செய்யலை. பட் பார்க்கவே நைஸாக இருந்தது. இந்த கங்காரு எங்கண்ட வீடு ஃபுல்லாக இருந்து எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு நைஸாக இருந்தது. அதை பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் காலம் எழும்பி ஒரு இடமுமே போகலை. நாங்கள் கிட்ட போனால் பேசிக்காக ஓடும், எழும்பி நின்று பார்க்கும். கிட்ட போனால் எங்களை அட்டாக் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணும். இப்போ நாங்கள் கிட்ட போய்க்க அது எழும்பி அட்டாக் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருந்தது. ஒரு நாள் எங்களுக்கு சாப்பாடு முடிஞ்ச உடனே நாங்கள் என்ன சாப்பாடு வேண்டதுக்காக பக்கத்தில் உள்ள டவுனுக்கு வந்து நாங்கள் இந்த டவுனுக்கு வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் எடுக்கும். இது வந்து ஹொவாட் டவுனுன்னு சொல்லி இந்த டவுனுக்கு வந்த உடனே அங்கே சாப்பாடு சாமான்கள் வேண்டிட்டு போனது. பேருந்து இரவு நாங்கள் ம மட் கிராப் பிடிக்க ஒரு மட் கிராப் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேருந்து வெளியில் வந்து அப்படியே போய் கடலுக்கு அந்த ஆற்றுக்குள்ளே விழுந்துட்டுது. இதான் பிடிச்ச மட் கிராப்ஸுகளை பேசிக்காக சமைச்சது. பார்த்தீங்களோன்னு சொல்லி சொன்னால் இந்த கங்காருவை தான் சுற்றி சுற்றி நாங்கள் படம் எடுத்தது அங்கே நிற்க. ஏனென்றால் அது ஃபுல்லாகவே வீட்டுக்குள்ளே இருந்தது. ஒவ்வொரு நாளும் காலமே எழும்பி இப்படியான வியூக்களை தரும். ஸோ கங்காருவை பார்க்குறதுக்காக இடக்கிட போய் அதை படம் எடுத்தது. மட் கிராப்பை சமைச்சு சாப்பிட்டு க கங்காருவை பார்த்து இந்த ஃபயர் ஃபயரை ஏற்றி இரவு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு பார்த்தீங்களோன்னு சொல்லி சொன்னால் ஃபயர் ஏற்றிக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து இருந்து இதில் இருந்து என்ஜாய் பண்ணி கொண்டு இருந்தவ. அதுதான் அந்த அந்த ஃபயர் பிட்டில் உள்ள ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அந்த வெக்கையை பார்க்குறதுக்காக எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வருவின. நாங்கள் போட்ட எல்லா தடியலுமே எரிஞ்சு கடைசியாக இப்போ பார்த்தீங்களோன்னா அனலாக இருந்தது. இப்படியே நாங்கள் நாலு நாள் என்ஜாய் பண்ணிவிட்டு காலம் எழும்பி சாப்பிட்டுட்டு ஒன் பம்ப் கிரிக்கெட் விளையாடி வாலிபால் விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு நாலாவது நாள் முடிக்க மண்டே நாங்கள் வலிக்கிட்டு ஹாவி பேக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ ஹாவி பேக்கு ஏன் போகிறோம்னு சொல்லி சொன்னால் ஹாவி பேயிலேருந்து தான் எங்களுக்கு சிட்னிக்கு ஃப்ளைட். நாங்கள் பிரிஸ்பேனுக்கு போய் சிட்னிக்கு வரையில, பட் ஹாவி பேக்கு போய் தான் சிட்னிக்கு நாங்கள் வலிக்கிட்டு வந்து கொண்டிருக்கோம். இந்த ரீசன் வந்து ஹாவி பேயிலேருந்து சிட்னிக்கு மண்டேஸில் ஃப்ளைட்ஸ் இருக்குது. அதால் மட்டுமே நாங்கள் இது புக் பண்ணத்தக்கதாக இருந்தது. இப்போ டியூஸ்டே வலிக்கிறோம்னு சொல்லி சொன்னால் ஹாவி பேயிலேருந்து ஃப்ளைட்ஸ் இல்லை. ஸோ ஹாவி பே வந்து ஃபேமஸான இடம். இங்கே கன டாக்டர்ஸ் வந்து இங்கே ஃபஸ்ட்டு இனிஷியல் இன்டர்ன்ஷிப் மற்றது இனிஷியல் ட்ரைனிங் செய்கிறவ. இப்போ ஸ்ரீலங்காவோ இந்தியாவிலேருந்து வர்ற டாக்டர்ஸ் ஹாவி பேயில் இனிஷியல் ட்ரைனிங் செய்துட்டு தான் மற்ற இடங்களுக்கு மூவ் பண்ணுறவ. ஸோ ஹாவி பேயும் அதில் ஒரு இடம். கல இடங்களில் அவைகள் இனிஷியல் ட்ரைனிங் செய்கிறவ. பட் இங்கே ஹாவி பேயும் வந்து ஒரு ஃபேமஸான இடம்.
ஆ, இது இந்த இதுதான் அந்த இது அந்த திமிங்கலம் திமிங்கலம் வேலுண்ட ஸ்டாச்சு போட்டு அதெல்லாம் போட்டிருப்பாங்க அந்த ஹாலிடே welcome
ஹாவி பே என்னத்துக்கு இன்னும் ஒரு கஃபே என்ன இன்னொரு விட விடயத்துக்கு ஃபேமஸ்ன்னா இங்கே வந்து அந்த வேல்ஸுக்கான ஒரு இடம் என்று சொல்லப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் தெரியும் வேல்ஸுன்ற வால் போ பொறி போ போட்டிருக்கிறேன்.
அதுதான் தெரியும். மக்கள்
வேல்ஸுக்கும் வந்து இது ஒரு ஸ்பெஷலான இடம். அடுத்தது ஆலமரங்கள், ஆலமரங்களுடைய விழுதுகள் எல்லாமே பார்க்கத்தக்கதாக இருந்தது. இது டிபிக் டிப்பிக்கலாக வந்து ஸ்ரீலங்கா இந்தியாவில் உள்ள ஒரு இடம் மாதிரி தான் இருக்கும். Through the year minimum temperature fifteen degree அப்படி தான் இருக்கும். ஸோ நல்ல வெதராக இருக்கும். நீங்கள் போய் இரு இரு இருந்து வாழ்கிறதுக்கான இடம். இப்போ நாங்கள் போய் கொண்டதுக்கு ஹாவி பேயில் ஒரு காஃபி காஃபி ஷாப்புக்கு போய் கொண்டிருக்கோம். காலமை வெளிக்கிட்ட ஒரு காஃபியை குடிச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் ஏர்போர்ட் போகிறது தான் இப்போ பிளான். ஸோ ஹாவி பேயில் வந்து இப்போ நிற்கிறோம்.
ஹாவி பேயில் நிற்கிறேன். ஹாவி பேயில் உள்ள அந்த உரங்கன் பியர்ன்றது ஒரு கிலோமீட்டர் தூரம் நீட்டான பியர், அது ஃபேமஸ் ஆனது.
காஃபியை ஓட பண்ணிவிட்டு நாங்கள் இதில் ஒரு பில்லர் ஒன்று இருக்குது. ஹாவி பேயில் வந்து ஃபேமஸாக ஒரு பில்லர் இருக்குது.
அதை பார்க்கறதுக்காண்டி தான் போய் கொண்டிருக்கோம்.
அந்த பில்லர் கடலுக்குள்ளே ஒன் கிலோமீட்டர் தூரம் போகுதாம். இப்போ கடல் அந்த கொந்தளிப்பு அரிப்பால் இப்போ அந்த பில்லர் வந்து எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் தூரத்துக்கு குறைஞ்சிட்டுதுன்னு சொல்லப்படுகின்றது.
ஸோ பேசிக்காக இந்த க்ராசிங்கில் நடந்து இதுக்கு அங்கால பியர் ஸ்ட்ரீட்,
இதுதான் அந்த இடம். பார்க்கவே ஒரு அருமையாக இருக்குது. தண்ணி எல்லாமே வந்து நல்ல க்ளீனாக, அப்போ அதுக்குள்ளே மீனோ முத என்ன ஆமையோ அதுகள் இதுகள் போகிறது எல்லாம் பார்க்கத்தக்கதாக இருந்தது. இந்த இடத்தின் பேர் கூட எங்களுக்கு தெரிஞ்ச உரங்கன் பி பிலர் என்று, உரங்கன் என்று சொல்லுற ஒரு தமிழ் பேர் கணக்கு தானே இருக்குது.
உரங்கன் பியர்.
உரங்கன் பிலர் என்று சொல்லப்படுது. உரங்கன்ன்றது இங்கே அபலஜினிஸின் பேர் மாதிரி தான் இருக்குது. அபலஜினிஸ் வச்ச பேராக சொல்லப்படுகின்றது. இது வந்து இங்கே நாட்டுக்காரர் அந்த ஒரிஜினல் நாட்டு மக்களுடைய பேர். இதுவும் தமிழ் பேரும் வந்து ஒத்து போகிற கணக்கு. உரங்கன் என்று சொல்லி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பேன். பரந்தன் கணக்கு உரங்கன், உரங்கன் கண உரங்கன் பிலர். உரங்கன் பில்லரில் நாங்கள் கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணிவிட்டு கொஃபியையும் குடிச்சிட்டு டைமை செக் பண்ணி பார்க்க எங்களோட ஃப்ளைட்ஸ் ஃப்ளைட்டுக்கு இன்னும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் இருந்தது. இந்த இடத்துலேருந்து ஹாவி பே ஏர்போர்ட் ஒரு பத்து நிமிஷம் டிரைவில் தான் இருந்தது. அப்போ நாங்கள் எல்லா செக்கிங்கையும் முடிச்சுட்டு இதில் பார்த்துட்டு நாங்கள் ஹாவி பே ஏர்போர்ட்டுக்கு வலிக்கிடுவோம் என்று யோசித்து கொண்டு இருந்தது. ஏனென்றால் ஹாவி பே ஏர்போர்ட் டென் மினிட்ஸ். அங்கால நாங்கள் ஜெட்ஸ்டார் ஏர் ஏர்லைன்ஸில் தான் போக போகிறோம். அதில் ஸ்ட்ரிக்டாக போட்டிருந்தது, நீங்கள் ஃப்ளைட் எடுக்கிறதுக்கு நாற்பது நிமிஷத்துக்கு முதல் நிற்க வேணும், அல்லது நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் ஏறிலாண்டு. அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுக்காக நாங்கள் குயிக்காக வலிக்கிட்டு போய்கொண்டிருக்கோம்.
அந்த விஷ்ணு கவனமா இருப்பாங்க போல கையில் அந்த எலிஃபண்ட் எலிஃபண்ட்.
போய்கொண்டு ஹாவி பே ஏர்போர்ட் வந்து ஒரு பெரிய ஏர்போர்ட் ஒன்று நினச்சி கொண்டு நாங்கள் போனது. ஆனால் ஹாவி பே ஏர்போர்ட் ஒரு சின்ன ஏர்போர்ட். இப்போ பலாலி ஏர்போர்ட் மாதிரி ஒரு சின்ன ஏர்போர்ட். பார்த்தீங்களோண்டாலே தெரியும். ஒரு போன உடனேயே அரவல் டிபார்ச்சர் ரெண்டு ரெண்டு இருக்கும். இப்போ அரவலுக்கு போகாமல் டிபார்ச்சருக்கு போன உடனேயே ஒரே ஒரு ஃப்ளைட் தான் சிட்னிக்கு ஓடுது.
ஹாவி பேயிலேருந்து. மற்றது பிரிஸ்பேனுக்கு மூன்று ஃப்ளைட் ஓடுது, குவாண்டஸ் ஃப்ளைட். இப்படித்தான் இந்த ஜெட் ஸ்டாரில் தான் நாங்கள் சிட்னிக்கு போக போகிறோம். ஸோ இந்தெல்லாம் தான் நாங்கள் இந்த டூர் பேசிக்காக. இது இப்போ ஜெட் ஸ்டாரில் ஏறின உடனே அதுக்கு பிறகு ஃபுல்லாக நீங்கள் ஏரியல் வியூ தான் பார்ப்பீங்க. ஹாவி பேயிலேருந்து வழிக்கிட்டு சிட்னி வரும் வரை இப்படி ஏரியல் வியூ இருந்தாலும் சரி. இந்தெல்லாம் தான் நாங்கள் இந்த இந்த டூர் இருந்தது. லைக் ஃபோர் டே அப்படி ஒரு ரிவர் ஃப்ரண்ட் ஹவுஸில் இருக்கிறேன்னு சொல்லி, இந்த ரிவர் ஃப்ரண்ட் ஹவுஸ் அப்படி புக் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால் ஏர்பிஎன்பியில் புக் பண்ணலாம், அல்லது ஸ்டே ஸ்டே சேட் ஓண்டு ஏதோ ஒரு வெப்சைட் இருக்குது, அதுலேயும் புக் பண்ணலாம். ஏர்பிஎன்பி தான் ஃபேமஸ்ஸு. ஸோ அதில் புக் பண்ணி போகிறோம். எவ்வளோ முடிஞ்சதுன்னா திருப்பியும் ஒரு மூவாயிரத்தி எண்ணூறு டாலர்ஸ் கிட்ட முடிஞ்சது பன்னெண்டு பேருக்கு. டோட்டலாக வந்து ஃப்ளைட் காஸ்ட் அதுகளெல்லாம் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். ஸோ ஒரு அருமையான ஒரு டூராக இருக்கும். ஃபார்ம் ஹவுஸில் போய் வருஷத்துலேயே ஒரு கா தங்கிட்டு வர்றது டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஒரு ஃபேமிலியோ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் போவைக்க அங்கேயே நின்று என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல இடம் தான் இந்த ஃபார்ம் ஹவுஸ். ஆஸ்திரேலியாவில் இப்போ ஏர்பிஎன்பி வந்தால் போல் எக்கச்சக்க ஃபார்ம் ஹவுஸ்கள் வந்து அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த ஃபார்ம் ஹவுஸில் நீங்கள் உங்களுக்கான ஹாலிடே வரைக்கும் போய் நின்று என்ஜாய் பண்ணலாம். இப்போ நாங்கள் போகிற ஜெஸ்டா ஃப்ளைட் ரன்வேக்கு வந்துட்டுது. ரன்வேலேருந்து டிப்பாச்சர் ஆகி இந்த ஃப்ளைட் பேசிக்காக பிரிஸ்பேனுக்கு மேலால் போய் கோல்ட் கோஸ்ட்டுக்கு மேலால் போய் பேருந்து நியூ சவுத் வேல் தரை அந்த லேண்டுக்கு மேலால் போய் தான் சிட்னியில் போயிடுறாங்க. சிட்னியில் ரங்கேக்க நான் ஃபுல்லாக சிட்னியில் அந்த காபர் பிரிட்ஜ் மற்றது ஒப்ரா ஹவுஸ் எல்லாம் வடிவ வீடியோ எடுத்தேன் நான். பாருங்க, இப்போ எங்கள்ட ஃப்ளைட் ஹாவி பேக்கு மேலே ஏறிட்டது. இந்த ஃப்ளைட் பாத் பிரிஸ்பேனுக்கு போய் அப்படியே உள்ளால் லேண்டால் தான் சிட்னிக்கு போய் அடையும். அப்போ சிட்னிக்கு போய் அடைஞ்சிக்க எங்கள் அந்த டூரும் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும் நாலு நாளைக்கு பிறகு. இந்த வீடியோ ஃபுல்லாகி நாலு நாள் எடுக்கப்பட்ட ஒரு ஃபுல் வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க உங்களோட கருத்துக்களை. இந்த சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜே. இதுக்கு பிறகு இன்னும் ஒரு சிக்ஸ் மினிட்ஸுக்கு இந்த ஏரியல் வியூ வரும். நீங்கள் இந்த சிட்னிக்கு மேலால் போவேக்க எடுத்த ஏரியல் வியூ வந்து நைஸாக இருக்கும். இன்ட்ரெஸ்டாக இருந்தால் பாருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.
வீட்டுக்காரர்கள் செய்கிறாங்க.
வேறு வேறு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் வந்து வாங்க. ஸோ பண்ணி கொடுக்காங்க. எந்த எந்த வீட்டர் அவன் இது மணி எல்லாமே பக்குடாங்க. கிட்டத்தட்ட வந்து வந்து அவங்க இந்த கஸ்டமர் கம்பெனி அவங்கள வந்து
வேறு
இல்லை,
அம்மா
பார்த்தீங்கன்னா பரவாயில்ல போல.
And then I, I knew that
ஆனால் அதுக்கு அவனும் கொடுக்க மாட்டான்.
Yeah.
That was gonna make a make a வேற choices இருக்காது pretty much. So yeah.
All other devices must remain off until you're inside the terminal. Smoking, the use of e-cigarettes and vaping is strictly prohibited on the tarmac.